வணக்கம், நான் உங்கள் Manjula Saravanan. தைப்பூசத்துக்கு முருகனுக்கு நல்ல ஒரு பிரசாதம் செய்யலாமா? அப்படியே தெய்வீகமாக இருக்கும் சாப்பிடும்போதே டேஸ்ட்டு. திருப்பாகம். இதுக்கு வந்து முந்திரி வந்து வறுக்கெல்லாம் வேணாம், அப்படியே மிக்சியில் பொடியாக பொடி வச்சுக்கணும். ஒரு மூணு பல்ஸ் அது மாதிரி கொஞ்சமாக மட்டும் பண்ணுங்கள், ரொம்ப பண்ணாதீங்க. சி ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், குங்குமப்பூ கொஞ்சமாக பாலில், அரை கப்பு சர்க்கரை, கால் கப்பு முந்திரி, கொஞ்சம் கூட கூட போட்டுக்கலாம். நான் ஒன் பை த்ரீ கப்பு போட்டேன். பால் வந்து அரை கப்பு, கடலை மாவு அரை கப்பு. ஃபஸ்ட்டு ஒரு சொட்டு நெய் விட்டுட்டு கடல மாவை கொஞ்சம் கலர்லாம் மாறக்கூடாது, சூடு நல்லா வர வரைக்கும் வறுக்கணும். இது கடல மாவில் இருக்க பச்சை வாசனை போகிறதுக்கு பாலையும் அந்த காய்ச்சி ஆற வச்சுக்கோங்க. கடல மாவையும் இது மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. கடல மாவு கலர் மாறாதபடிக்கு. தொட்டு பார்த்தா கொஞ்சம் நல்லா சூடு ஏறி இருக்கணும் மாவில், அந்த அளவுக்கு இது பண்ணும். உடனே ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு ஆறுன உடனே சலிச்சுக்கலாம். கடலை மாவு நல்லா ஆறிடுச்சு, இப்போ சலிச்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக்லாம் இதில் யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அது கொஞ்சம் வார்மாக இருக்கப்ப இல்லாட்டி இது சல்லடையெல்லாம் நீங்கள் இதில் வச்சுக்கிறது சில்வரில் வச்சுக்கிறது தான் நல்லது. இது அப்படியே மொச்சம் கட்டியாக இருக்கிறதையும் சேர்த்து இது பண்ணிட்டு அந்த அரை கப்பு சர்க்கரையும் அதில் போட்டு அரை கப்பு பால், இந்த மூணையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது பண்ணட்டும். கடலை மாவும் கட்டியாக இருக்காமல் இப்பயே கரண்டியால் அடுப்புக்கு கீழே இருக்கும்போதே கரைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கட்டியாகாது, சூப்பராக வரும் திருப்பாகம். நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டு சட்டியை வச்சுட்டு நல்லா அப்படியே இந்த கரைச்ச கலவையை ஊற்றிக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த சர்க்கரை இலகும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் டக்குன்னு கெட்டி பட்டுரும்.
ஓரளவு கெட்டியாக ஆரம்பித்தோன்னே நான் வச்சுருந்ததே கொஞ்சம்தான் நெய், அதனால நான் டப்பாவோட அப்படியே ஊற்றுறேன். நீங்கள் கால் கப்புனா கால் கப் தனியாக ஒரு கிண்ணத்தில் அளந்து எடுத்து வச்சுக்கிட்டு நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நெய் நிறையா தேவையில்லை இதுக்கு, அதுக்காக தான். அந்த ரெண்டு மூணு நெய் கூட ஓரளவு கெட்டிப்பட்டோன்னா அந்த முந்திரி நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, ஒன் பை த்ரீ கப்பு பொடி பண்ணி அந்த முந்திரி ரொ முந்திரியாக அரைக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எண்ணெய் கசிஞ்சிடாமல் ஓரளவுக்கு பொடியானோடனே நிறுத்திடணும். அப்புறம் குங்குமம் பூ போட்டால் அந்த பாலையும் சேர்த்துட்டு திருப்பியும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கிண்டிகிட்ருக்கணும். கிண்டிகிட்டே இருக்கும்போது பப்புள் மாதிரியும் வரும், நல்லா ஒன்றா திரண்டு வரும், அப்படி தனித்தனியாக இருக்கிறது. அந்த அளவுக்கு கிண்டணும். நல்லா திக்கு மாஸ் ஆகும். அந்த மாதிரி ஆனோடனே அடுப்பை நிறுத்திட்டு பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிகை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டு நல்லா கலந்துட்டு எடுத்து ஒரு டப்பாவில், ஒரு சில டப்பாவில் மாற்றி வச்சுக்கோங்க. இது வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு பட்டர் பேப்பர் இல்லாட்டி பேக்கிங் பேப்பர், பார்ச்மெண்ட் பேப்பர் இருக்குல்ல, அதில் எடுத்து கொஞ்சமாக வச்சு இப்படி எல்லா பக்கமும் மடித்து ஆறுன உடனே பிரித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போதே அந்த தெய்வீக இதுவாக இருக்கும். சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. இது மாதிரி நிறையா ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. இணைந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். விரைவில் சந்திக்கலாம்.